மேடையில் அமர்ந்தும் பெரியோர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் உயிர் துடிப்புக்கும் அனைவருக்கும் பத்திரிகை சகோதரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் எல்லாருக்கும் முதல்ல நான் வணக்கத்தை சொல்லுகின்றேன் என் கணவர் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் பிஜேபியுடன் இணைந்து முதல் முறையாக இந்த மேடையில் இந்த நாட்டின் நாயகன் பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடன் இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம் உண்மையிலேயே பெருமையாக இருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது எழுச்சியாக இருக்கிறது எங்கு சென்றாலும் திருக்குறளை சொல்லி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் பெருமை சேர்த்துக் கொடுக்கிற எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை இங்கே பார்ப்பதில் இந்த கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய இந்த இடத்தில் நாங்கள் இங்கே இணைந்து உங்களுடன் செயல்பட வந்திருக்கிறோம் என்று நினைக்க போகும்போது ரொம்ப பெருமையாக இருக்கிறது இந்த கூட்டத்தை பார்க்கும் போது நம்பிக்கையை பார்க்கிறேன் எழுச்சியை பார்க்கிறேன் வெற்றி வெற்றி வெற்றியை பெற வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் அனைவரின் மனதில் பதிந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன் இது என் முதல் தடவை இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் முதல் தடவை நான் நடிக லெம்மா ராதா அவர்களின் மகள் ஒரு நடிகை நிறைய படங்கள் நானூறு படங்களுக்கு மேலே நடிக்கிறேன் நடித்துக் கொண்டு இருக்கிறேன் இன்னும் தன்னம்பிக்கை அதிகமாக உள்ளவர் என்னுடைய சுயம்மா ரடான் என்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து நிறைய பேருக்கு வாய்ப்பு வேலை வாய்ப்பை அளித்து இன்னும் உழைத்து கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய நம்பிக்கை உழைப்பு அந்த உழைப்பை நான் நிறைய மேடைகளில் அந்த என்னோட எனக்கு கிடைத்த பேரை வைத்துக்கொண்டு நிறைய மேடைகளை நான் பேசியிருக்கிறேன் இன்னைக்கு ஒரு தேசிய கட்சியோடு இணைந்து இங்கே பேசும்போது எனக்குள்ள ஒரு பெரிய பொறுப்பு வருகிறது எனக்குள்ள ஒரு பெரிய ஏக்கம் வருகிறது இங்கே செயல்படக்கூடிய ஒரு சக்தி வருகின்றது ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அந்த நாட்டின் தலைவர் நல்லா இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட நல்ல தலைவர் மூணாவது முறையாக பிரதமராக அமர வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் முப்பத்தொன்பது இல்ல நாற்பதும் தாமரை மலர வேண்டும் அதற்கான முயற்சியை நாங்கள் விடக்கூடாது இது இதோட நிக்க கூடாது எங்களுடைய இலக்கா இருக்க வேண்டும் இங்கே இதற்கு அப்புறம் நிறைய கருத்துக்கள் இப்ப உலகம் மாறிப்போச்சு நிறைய சோசியல் மீடியா அது என்ன இது என்ன நிறைய கருத்துக்கள் பரிமாறப்படும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும் ஆனால் நாங்கள் உஷாராக இருக்க வேண்டும் உண்மை எது பொய் எது என்று தெரிந்து கொள்கின்ற சக்தி நீங்கள் உருவாக்க வேண்டும் என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லட்டும் நமக்குள்ள அந்த ஒற்றுமையை அளிக்காமல் அந்த உண்மையை புரிந்து கொள்ற ஒரு சக்தியை நாங்கள் உருவாக்க வேண்டும் அன்னப்பறவை போல் பால் எது தண்ணி எது என்று தெரிந்து கொள்ற மாதிரி நாங்கள் அந்த உண்மை எது பொய் என்று தெரிய வேண்டும் இந்த மேடையில் அதிகமாக பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை என்றாலும் இன்னும் நிறைய மேடைகள் வரும் அதில் என்னுடைய கருத்துக்களையும் என்னுடைய சிந்தனைகளையும் நான் பகிர்ந்து கொள்வேன் இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் முதல்ல என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் திரு அண்ணாமலை அவர்கள் உங்கள் வெற்றி நாயகன் அண்ணாமலை அவர்களை அதிகமா பழகினதில்லை என் கணவருக்கு நல்ல பழக்கம் நான் இப்பொழுதுதான் அவரை கொஞ்சம் நெருங்கி பழகி கொண்டிருக்கிறேன் உண்மையிலே பிஜேபி கண்டெடுத்த ஒரு சிப்பிக்குள் முத்து என்று சொன்னால் மிகையாகாது அவருடன் சேர்ந்து எங்கள் பயணத்தை ஒரு வெற்றி பயணத்தை ஒரு வெற்றி பயணமா எடுத்துக்கொண்டு மறுபடியும் பாரத பிரதமராக நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சியில் அமர வேண்டும் பிஜேபியின் வெற்றி தமிழ்நாடு வரை தொடர வேண்டும் என்று கூறி என் வார்த்தைகளை முடித்துக் கொண்டுகின்றேன் வணக்கம்